இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். காலை தியானத்திற்கு வரவேற்கிறேன். யோவான் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். கானா ஒரு கல்யாணத்தில் கர்த்தர் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார் என்று வாசிக்கிறோம். ஆனால் அவருடைய மகிமை வெளிப்பட அங்கே முதலாவது காரணமாக இருந்தது அந்த இடத்துல ஒரு குறை, ஒரு லேக் இருந்துச்சு. இல்லைன்னா அந்த திருமணம் மற்ற திருமணத்தை போலவே ஒரு சாதாரண திருமணமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த திருமணத்தில் ஒரு குறைவு காணப்பட்டதுனால அது அற்புத திருமணமாக மாறினது. இப்போ நம்முடைய லைஃப்பில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் சில குறைகள் தேவனுடைய மகிமைக்காக இருக்கிறது. அந்த குறை இருக்கும் பொழுது தான் ஆண்டவர் நமக்கு தேவைப்படுகிறார். நாம் ஆண்டவரை சார்ந்து கொள்கிறோம். அப்போ தான் அவரை நம்ம தேடி போகிறோம். சாலமோனுடைய வாழ்க்கையை எடுக்கும்பொழுது அவனுடைய ஆரம்ப நாட்களில் அவன் ராஜாவான பொழுது, இவ்வளோ பெரிய பணியை நான் எப்படி ஆண்டவரை செய்வேன், என் தகப்பனுடைய வேலையை, இவ்வளோ ஜனங்களை, எனக்கு ஞானம் இல்லையேன்னு யோசிச்சு தேவனிடத்தில் கேட்குறான். நானோ போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாக இருக்கிறேனேன்னு. அந்த சூழ்நிலையில் ஆண்டவர் அவனுக்கு ஞானத்தை அருளுகிறார். ஆனால் ஞானத்தை பெற்ற பிறகோ, குறைகள் தீர்ந்த பின்போ பின் நாட்களிலே அவன் வழுவி போகிறான். அந்த சூழ்நிலையில் தேவன் தரிசனத்தில் அவனுக்கு வந்து அவனை இரண்டு முறை எச்சரிக்கும் பொழுது அவன் தன்னுடைய இருதயத்தை கர்த்தரை விட்டு திருப்புகிறான். பாருங்க, ஒரு நிறைவு எங்கேயோ கொண்டு போய் விட்டுருச்சு. அப்போ சில நேரங்களில் கர்த்தர் சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் குறைவாய் வைக்கிறார் அப்படின்னா எதற்காக? நம்ம தேவனை சார்ந்து கொள்வோம் என்று சொல்லி. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்பொழுது மிகப்பெரிய தீர்க்கதரிசி, எவ்வளோ அற்புதங்களை செய்தவர், வியாதிகளை சுகமாக்கினவர், பிசாசுகளை துரத்தினவர். ஆனால் அவருடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, ஒரு குறைவு காணப்படுகிறது. அது அவனை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது என்று சொல்லி இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டுல நம்ம வாசிக்கிறோம். அதற்காக அவர் மூன்று தரம் வேண்டிக் கொள்கிறார். அதாவது அவர் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறார். எத்தனையோ தடவை மிலாறுகள்னால அடிபட்டு, கல் அடிபட்டு, மரணத்துக்கு எதுவானா இருந்திருக்கிறாரு. அப்போ கூட தேவனிடத்துல அதற்காகலாம் வேண்டிக் கொள்ளல, மாறாக துதிக்க செய்கிறார். ஆனா இந்த இடத்துல அது எவ்வளோ பெரிய சாத்தானுடைய பிரச்சனையா இருந்தா ஆண்டவர் இடத்துல மூன்று தரம் கேட்கிறாரு. ஆண்டவர் ஒன்னே ஒன்று தான் சொல்றாரு, இல்லை பவுலே, இந்த குறை உனக்கு இருக்கட்டும். ஏன் அப்படின்னா இந்த குறைவுல தான் என் கிருபை உனக்கு போதுமானதா இருக்கும், என் பலன் உன்னில பூரணமாய் விளங்கும். அது மாத்திரம் இல்லை, அந்த குறை இருக்கும்போது தான் நீ உன்னை உயர்த்தவும் மாட்ட, நீ எப்பொழுதும் என்னை சார்ந்து கொண்டே இருப்ப. அதற்காகவே நான் அந்த குறையை அப்படியே விட்டுடுறேன். மூன்று தடவை கேட்டு பவுலுக்கு அந்த ஜெபம் கேட்கப்படலை. மாறாக கர்த்தர் சொல்றாரு, நீ அந்த குறையோட இரு. ஏன்னா பிரியமானவர்களே, ஒரு குறையின் நடுவில் தான் நம்ம தேவனையே முற்றிலுமாய் சார்ந்து கொள்கிறோம். யாக்கோபு தொடை சந்து சுளுக்கின பொழுது அவன் அந்த கோலை சார்ந்து கொண்டான். அந்த கோலும் தடியும் தான் அவனை தேற்றும். நம்முடைய வாழ்க்கையில கூட சிலருடைய வாழ்க்கையில சில குறைகள் ஆண்டவர் அப்படியே விட்டது போல இருக்கலாம். ஏன் அப்படின்னா ஆண்டவருக்கு நீங்கள் வேணும். உங்களை அவரை இழக்க விரும்பல, எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதனால் ஒரு குறையோடு வைக்கிறார். ஸோ that நாம் தேவன் மாத்திர தேவனையே எப்பொழுதும் சார்ந்திருப்போம் என்று சொல்லி, கர்த்தரோடு நாம் எப்பவுமே இருப்போம் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறபடினால பவுலுடைய வாழ்க்கையில் இருந்தது போல சில நேரங்களில் சில குறைவுகள் காணப்படலாம். ஆனாலும் அவைகள் நடுவில் தேவனுடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும். ஆமென். கர்த்தர் தாமே இந்த புதிய வாரத்தில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.